Praise the Lord. மறுபடியுமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த வீடியோ மூலமாக உங்களை பார்ப்பதற்கு தேவன் அடிமைக்கு நல்ல ஒரு வாய்ப்பை தந்தபடினாலும் நாம் ஒருமித்து கர்த்தருடைய வார்த்தையை இந்த கடைசி காலத்திலே கற்றுக்கொள்வதற்கு இப்படிப்பட்டதான ஒரு சூழலை கர்த்தர் உருவாக்கி கொடுத்தபடினாலே தேவனுக்கு நன்றி செலுத்தி உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. நாம் எபேசு சபையை குறித்து கற்று வருகிறோம். அவர்களுடைய நல்ல கிரியையை ஆண்டவர் பாராட்டுகிறார். முதலாவது அவர்களுடைய கிரியை. கிரேக்க மொழியில இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா எர்கோன் அப்படிங்கிறதான வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு சபையுடைய செயல்பாட்டை குறிக்கிறது. ஒரு பேச்சினால் அல்ல, தங்களுடைய கிரியைகளினாலே ஆண்டவருக்கு முன்பதாக அவர்கள் சாட்சி பெற்றிருக்கிறாங்க. பொதுவாக நாம பேசலாம், நான் ஆண்டவருக்காக அதை செய்வேன், இதை செய்வேன், அப்படி செய்வேன், இப்படி செய்வேன், இப்படி வாழ்வேன், இப்படியெல்லாம் சொல்லுவோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி முடிஞ்ச உடனே எல்லாரும் சமர்ப்பணம் பண்ணுவோம். இனி முதல் இந்த வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிஞ்சு நடப்போம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம். பாருங்க, யோசுவா சொன்ன வார்த்தைகளை கேட்டதான அந்த ஜனங்கள் சொல்றாங்க, இனிமேல் இந்த வார்த்தைகளை கேட்டு நாங்க நடப்போம், இந்த வார்த்தைகளை கேட்காத யாரா இருந்தாலும் அவர்கள் கொலை செய்ய கடவார்கள் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. நீங்க புதிய ஏற்பாடுல பாத்தீங்க அப்படின்னா அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரத்தில் செய்ய வேண்டும். அந்த வார்த்தைகளை கேட்ட உடனே அவங்க நாங்க என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா அவர்கள் கிரியைக்காக ஆயத்தப்படுகிறார்கள். முதல் சபையுடைய ஒரு முக்கியத்துவம் அதுதான். முதல் சபையில அவர்கள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் தங்களை ஆண்டவருக்காக ஒப்பு கொடுக்கிறத நாம இங்க பார்க்க முடிகிறது. இரண்டாவதாக உன் பிரயாசத்தை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது கிரேக்க மொழியில கோப்பஸ் என்கிறதான வார்த்தை. இது சாதாரண வேலைக்கு குறிக்கிறதான வார்த்தை அல்ல. களைப்படிந்து சோர்ந்து போகும் வரை வியர்வை சிந்தி தன்னை முழுமையாக அர்ப்பணம் செய்து என்ன வந்தாலும் அந்த வேலையை செய்து முடிக்கும் வரை நிற்கிறதான ஒரு நல்ல குணாதிசயங்களை அங்கே சொல்லுகிறது. விக்கிரக ஆராதனை நிறைந்த எபேசு பட்டணத்தில் சவாலான சூழ்நிலையில என்ன வந்தாலும் பரவாயில்ல, யார் எதிர்த்து நின்றாலும் பரவாயில்ல, அரசாங்கமே எதிர்த்து வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அவர்கள் தங்கள் கிரியைகளில பிரயாசத்தை வெளிப்படுத்துகிறத அங்கே நாம பார்க்க முடிகிறது. மூன்றாவதாக உன் பொறுமை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது கிரேக்க சொல் ஹிப்போமெனோ அப்படிங்கிறதான வார்த்தை. இது ஒரு பாரமான சுமையின் கீழ் அசையாமல் தாங்கி நிற்கும் மன உறுதியை குறிக்கிறது. ஒரு பாரமான ஒரு பொருளை கொண்டு வந்து தலையில வைக்கும்போது அந்த பொருள் விழுந்துடவே கூடாதுங்கிறதுக்காக அசையாமல் நிற்கிறதான ஒரு சூழ்நிலை தான் அவர்களுக்கு இருந்தது. அப்படிப்பட்டதான ஒரு பொறுமை அந்த சபை மக்களுக்கு அந்த நாட்களிலே காணப்பட்டது. அவர்கள் அநேக துன்பத்துக்கு உட்படுத்தப்பட்டாங்க. எபேசுல பார்த்தீங்கன்னா அவர்களை கொலை செய்கிற ஒரு நிகழ்ச்சி கூட வச்சிருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் மற்றுள்ளவர்கள் இவர்கள் கொலை செய்யப்படுகிறதை பார்ப்பதற்கு வேடிக்கையாக வந்து பார்த்து போனார்களாம். இப்படிப்பட்டதான நிகழ்வுகளெல்லாம் அந்த காலத்தில் நடந்த போதும் கூட பாருங்க, பொறுமையோடு கூட அவர்கள் இருந்தார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாலாவதாக பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருக்கிறதையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்களுக்கு பொல்லாதவர்களை வெறுக்கிற மனப்பக்குவம் அல்ல, அவர்களை சகிக்க முடியலை. இந்த பொல்லாதவர்கள் உள்ள இருந்து சபைக்குள்ள இருந்துகிட்டு சில காரியத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. குழப்படி உண்டு பண்றாங்க, தேவையில்லாத உபதேசத்தை கொண்டு வராங்க, சபைக்குள்ள இருந்துகிட்டு நிறைய குழப்பங்களை பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சில விசுவாசிகள் சபைக்குள்ள இருந்து சபைக்கு எதிராகவும் போதகருக்கு எதிராகவும் விசுவாசிகளுக்கு எதிராகவும் அவர்கள் கிரியை செய்துகிட்டே இருப்பாங்க. தேவையில்லாம பிரச்சனை பண்ணுவாங்க, எதுக்கெடுத்தாலும் பிரச்சனை பண்ணுவாங்க, என்ன முன்ன நிறுத்தலையேன்னு சொல்லுவாங்க, நிறுத்தினா வேற ஏதாவது சொல்லுவாங்க. இப்படி சபைக்குள்ள இருந்துகிட்டு ஒரு குளறுபடி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த சபையானது அவர்களை சகிக்க முடியாமல் இருந்தது அப்படின்னு சொல்ல. அப்ப முடியாமல் இருந்துச்சுன்னா அர்த்தம் என்ன? அவர்களை விரட்டி விடல, ஆனா அவங்களை எப்படியாவது ரட்சிப்புக்குள்ள நடத்தணும்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்க, முயற்சி எடுக்கிறாங்க. அதை ரொம்ப சகிப்புத்தன்மையோடு கூட அவர்கள் இருக்கிறதை அங்கே நாமே பார்க்க முடிகிறது. அடுத்ததாக கள்ள உபதேசம். அந்த சபையில கள்ள உபதேசம் பெருகி இருந்தது. அதை அவர்கள் சோதித்து அறிந்து கொண்டார்கள். இதுதான் இந்த சபைக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான குவாலிட்டி. நீங்க பாருங்க, இன்னைக்கு நம்முடைய சபைக்கு தேவையான ஒரு முக்கியமான குவாலிட்டி என்ன அப்படின்னா, பொல்லாத உபதேசங்களை, அதாவது கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள அப்போஸ்தலர்கள், கள்ள சுவிசேஷகர்கள், கள்ள போதகர்கள், கள்ள மேய்ப்பர்கள், இவங்க யாரு என்பதை கண்டறிந்து சரியாக ஃபாலோ பண்ணணும். ஒரு இடத்துக்கு நீங்க போறீங்க, ஒரு செய்தி கேட்கறீங்கன்னா தவறு கிடையாது. ஒரு மீட்டிங்கில் நீங்க போய் அட்டன் பண்றது தவறு கிடையாது. ஆனால் அவர்கள் பேசுகிற சத்தியம் சரியா தவறாங்கிறத கவனமாய் கேட்டுட்டு அது தவறு என்றால் நீங்கள் மறுபடியும் அப்படிப்பட்டதான மீட்டிங்கில பங்கெடுக்காமல் உங்களை நீங்கள் காத்து கொள்ளுவது ரொம்ப நல்லது. ஆறாவதாக அவர்கள் இளைப்படையாமல் இருக்கிறாங்க. அவர்களுக்குள் பாடுகள் இருக்குது, கஷ்டங்கள் இருக்கிறது, ஆனால் அவர்கள் அதை சகித்து கொண்டு இளைப்படையாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறது இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கு கிரேக்க வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா ஊக் எக்மோஸ் அப்படிங்கிறதான வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. தளர்ந்து போகவில்லை அல்லது சோர்ந்து போய் விழுந்து விடவில்லை. பிரச்சனைகள், போராட்டங்கள், கஷ்டங்கள், நெருக்கங்கள், ஒரு பக்கம் கள்ள உபதேசங்கள், இன்னொரு பக்கம் ரோமர்கள் மூலமா பிரச்சனை, இன்னொரு பக்கம் யூதர்கள் மூலமா பிரச்சனை, நெருக்கடிகள். நெருக்கடிகள் மத்தியில கூட அவர்கள் சோர்ந்து விழுந்து போகல அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் கிறிஸ்துவின் நாமத்திற்காக எவ்வளவோ பாடுபட்டாலும் பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துக்குள்ள வந்து மனசோர்வடையாமல் தங்கள் ஓட்டத்தை தொடர்ந்தார்கள். அவர்கள் ஓயாத உழைப்பிலும் ஜெபத்திலும் நற்கிரியைகளிலும் தேவனுக்கு உகந்த பாத்திரமாக தங்களை வெளிப்படுத்தி கொண்டார்கள் என்று சொல்லி இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். அடுத்த காரியத்தை அடுத்த வீடியோல பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless.